Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம சோமரசம்பேட்டை தங்கம் மாமி அவங்க பெரியாண்டவர் கேட்டரிங்க்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம தீபாவளி அப்ப வந்து உங்களுக்கு ரெசிபிஸ் எல்லாமே நான் நிறைய கொடுத்தேன். தட்டடை, அதிரசம் இதெல்லாமே கொடுத்தேன். நீங்க எல்லாருமே ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. தீபாவளிக்கு விட்டு போன ஒரு ரெசிபிங்க, அதுவும் ரொம்ப ருசியான ரெசிபி mullu murukku. இது வந்து பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு ரொம்ப வித்தியாசமா பண்றாங்க. அதுவும் தேங்காய் எண்ணெயில பண்றாங்க. உள்ள நுழையும் போதே வாசம். சரி, இந்த ரெசிபியை உங்க எல்லாருக்கும் கொடுத்தா நீங்க பொங்கலுக்கெல்லாம் ட்ரை பண்ணி பாப்பீங்களே. எப்பனாலும் நம்ம சாதாரண நாட்கள்ல கூட செய்யலாங்க. வாங்க, இந்த murukku எப்படி செய்யறாங்க அப்படிங்கறத தங்கம் மாமியே நமக்கு வந்து செஞ்சு காட்ட போறாங்க, பாக்கலாங்க. மாமி வரேன் வரேங்க மாமி, நல்லா இருக்கீங்களா?
வாங்கம்மா, வாங்க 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 வாங்கம்மா வாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வரீங்கம்மா, வந்து வாங்க. நல்லா இருக்கோம். நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கோம். அப்புறம் எங்களுக்கு இன்னைக்கு mullu murukku செஞ்சு காட்டுறீங்களா?
கண்டிப்பா. ம் சரி.
ஓகே மாமி. மாமி, நீங்க தீபாவளிக்கு தட்டை, அதிரசம் எல்லாமே செஞ்சு காட்டுனீங்க. எல்லாரும் வந்து என்னோட சேனல்ல வந்து உங்களுக்கும் சரி அந்த ரெசிபிக்கும் சரி ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா, எல்லாருக்குமே thanks.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் எதா இருந்தாலும் எல்லாருமே எடுத்துட்டு எல்லாமே கமெண்ட்.
அதுவும் நீங்க எல்லாரும் கத்துக்கணும்னு சொன்னீங்கல்ல, நிறைய பேர் வந்து குறைஞ்ச அளவு போட்டு செஞ்சு பார்த்துட்டும் நல்லா இருக்குன்னு கமெண்ட்ல கொடுத்துருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி அவங்க செஞ்சு சரியா வரலன்னு கேட்டா கூட நான் மறுபடியும் கூட என்னோட இதுல அவளுக்கு பண்ணி காமிக்கிறேன்.
ம் ம் உங்களோட சேனல்ல கூட பண்ணி காட்டுறீங்க.
எங்களோட சேனல்ல சரியா வரல, இதுக்கு என்ன பண்ணுன்னு கேட்கும்போது நான் மறுபடியும் ஒரு தடவை அவளுக்கு கொஞ்சமா வீட்டில் எப்படி பண்ணணுங்கிறத
ம் இன்னைக்கு இந்த mullu murukku செஞ்சு காட்டுறீங்களா?
அக்கா தாராளமா இன்னைக்கு செஞ்சு காமிக்கலாம்.
இதுக்கு என்னென்ன பொருட்கள் சொல்லிடுறீங்களா?
அரிசி ரெண்டு பங்கு, கடலை பருப்பு பாசி பருப்பு ரெண்டும் சேர்ந்தது ஒரு பங்கு.
சரிங்க
அது மாதிரி மாவு அரைச்சி இப்போ அரை கிலோ மாவு எடுத்திருக்கேன். நூறு கிராம் வெண்ணெய் எடுத்திருக்கேன்.
சரிங்க.
ஜீரகம் எடுத்திருக்கேன். அந்த காலத்துல நாங்கள் எல்லாமே இந்த முள்ளு முறுக்குக்கு ஏலக்காய் பொடி சேர்ப்போம்.
ஏலக்காய் பொடி தான்.
ஆமாம், ஏலக்காய் பொடி சேர்ப்போம்.
ம் ம் ம்
பெருங்காயம் சேர்க்கறது இல்லை. இதுக்கு பெருங்காயம் கிடையாது. ஏன்னா பெருங்காயம் போட்டால் அந்த ஏலக்காய் வாசனை போயிடும்.
போயிருக்கு. ம் ஏலக்காயை நல்லா நைஸா பவுடர் பண்ணிக்கணும் இல்லையா?
ஏதாவது ஒன்று தான் இருக்கும். நைஸாக பவுடர் பண்ணி சலிச்சு வச்சுருக்கோம். எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் சலிச்சுட்டு தான் எடுக்கணும்.
ஓ ஓ
எசெல்லாம் அரைச்சாலும் சரி, பொடி பண்ணாலும் சரி, சலிக்கிறது தான் நமக்கு வந்து திப்பி இல்லாமல் இருக்கும், வெடிக்காது, நமக்கு நல்லதாக இருக்கும்.
ம் அந்த திப்பி இல்லாம இருக்கும். ம் நல்லா இருக்கும். ம் உப்பு.
தேவையான அளவு உப்பு.
இவ்வளவுதான் இதுக்கு தேவையான பொருட்கள்.
இதுக்கு தேவையானது இவ்வளோதான். சிம்பிளான பொருள் தான். இது இருக்கிறத வச்சு நம்ம வீட்டில் பண்ணிக்கலாம்.
ம் இப்ப நீங்க இந்த அரிசி சொன்னீங்க இல்லையா, என்ன அரிசி, அதோட பக்குவம் என்ன, அதை சொல்லிருங்க.
பச்சை அரிசி மாவு பச்சை தான்.
சரிங்க மேம்.
இதை வந்து க கிளஞ்சி கிளஞ்சி உணர்த்தி அதெல்லாம் பண்ணுறது இல்லை.
சரிங்க மேம். ம்
வாங்கிட்டு வர அரிசி நம்ம அப்படியே அதை ஒரு தட்டு தட்டி முறத்தில் புடச்சிட்டோம்னா ஒன்றும் இருக்காது. அதை அப்படியே தான் போடுறோம். வறுக்க கிடையாது, ஊற வைக்க கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படியே பண்ண வேண்டியது.
மாவா அரைச்சிட்டு அந்த பருப்புக்கு பக்குவம் சொல்லுங்க.
மாவு அரைச்சி பருப்பு வந்து இப்போ ரெண்டு டம்ளர் அரிசின்னா பாசிப்பருப்பு அரை டம்ளர், கடலைப்பருப்பு அரை டம்ளர், ரெண்டையும் எடுத்து நம்ம லேசாக பிரட்டிக்கிறோம், ரொம்ப வறுக்கக்கூடாது.
ம் ம். ஓ, சூடேறினா போதும்.
சூடேறி நம்ம அப்படி கையில் இப்படி எடுத்து பார்த்தோம்னா நமக்கு கை சுத்துதுன்னா போகிறோம்.
ம்.
அதை நல்லா ஆற வச்சுட்டு அதோட அந்த அரிசி ஒரு டம்ளர் அது இருக்குன்னா ஒன்றா கொடுத்தே தான் ஒன்றா கொடுத்தே தான் அதை அரைப்போம்.
அரிசி எல்லாமே ஒன்னா கொடுத்தே மிஷின்ல அரைச்சிக்கலாம். ம்.
நாங்கள் பெரிய லெவலில் பண்ணுறதுனால ஏலக்காயும் அதில் போட்டுருவோம்.
ஓ.
அந்த வறுத்த சூட்லேயே ஏலக்காயும் போட்டுருவோம். நீங்கள் அது மாதிரி கொஞ்சமாக போடுறோம் மிக்சியில் மாட்டிக்கும். அதனால நீங்கள் பண்ணி வச்சுட்டு பொடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம்,
ம். இதை வந்து நம்ம அதிகமா அரைச்சு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். அரைச்சி எப்போ வேணுமோ நேரம் கிடைக்கும் போது வச்சுருந்தாங்க தேவையானப்போ ஒவ்வொரு டம்ளர் நம்ம போட்டு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கலாம்.
போட்டு சுட்டுக்கலாம். ம். இப்ப நீங்க இதை பிசைஞ்சு காட்டுறீங்களா மாமி?
ஆமாம், இது இது எப்படி நம்ம பண்ண போகிறோமோ அதுக்கு உண்டான மாவு இப்போ நான் பிசைஞ்சு ரெடி பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகேங்க. இப்ப மாவு சேர்த்துக்கிறீங்களா மாமி?
ஆமாம், இப்போ இந்த மாவு வந்து நம்ம இதில் போடுறேன். மாவு போட்டோம்.
ம்.
இப்போ இதுக்கு ஜீரகம் சேர்க்குறோம்.
ம்.
இந்த சின்ன ஸ்பூனில் நான் ரெண்டு போட்டிருக்கேன்.
ம்.
ஏலக்காய் பொடி இது ஒரே ஒரு ஸ்பூன்.
ம்.
அடுத்தது வெண்ணெய் நூறு கிராம் வச்சுருக்கோம். அந்த வெண்ணெயை போட்டு உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ம். தேவை.
இதுக்கு ரொம்ப உப்பு போடக்கூடாது.
ம்.
ஏலக்காய் போடுறதுனால மைல்டாக இருக்கும். இந்த கம்மியாக இருந்தால் வாசனையே ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட.
உப்பு கம்மியாக தான் இருக்கும். நல்லா இருக்கும். ம்.
அதனால ரொம்ப உப்பு வேண்டாம். நீங்கள் மாவு பிசைஞ்சிட்டு வாயில போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம் தேவைன்னா.
தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ இந்த மாவோட அளவு எவ்வளோங்க மாமி?
ஒரு கிலோ
அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்துருக்கோம்.
தேவையான பொருட்கள் எல்லாமே இதில் போட்டிருக்கோம்.
ம்.
கலந்துரும்.
ம்.
உப்பு, ஏலக்காய், வெண்ணெய், ஜீரகம் எல்லாமே கலந்து.
ம். ம்.
இப்போ நம்ம ரொம்ப தண்ணியை ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி பிசைஞ்சுக்கலாம்.
ம். சேர்த்து பிசைஞ்சுக்கலாம்.
போடுங்க,
நம்ம தேவைக்கு பார்த்து பார்த்து ஊற்றிக்கலாம் இல்லையா?
ஊற்றிக்கலாம் ஊற்றிக்கலாம் ஊற்றிடலாம் ஊற்றலாம். எப்பவும் மாவு பிசைஞ்சா இப்படி பிசையணும்.
ஓ. ம்.
எந்த மாவாக இருந்தாலுமே நம்ம இப்படியெல்லாம் பிசையாம இப்படி சொல்லிட்டு பிசைஞ்சுட்டே வரணும்.
ம். ம்.
எந்த மாவும் நம்ம பிசைஞ்சாலும் அதுதான் நல்லா சரியா வரும், சரியா வரும்.
அப்பதான் நம்ம சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வரும். ம்.
ரெண்டாவது எல்லாம் உருண்டு ஒன்றா அழகா சேர்ந்து வந்துடும்.
சேர்ந்து வரும். இப்ப இதுக்கு காரம்லாம் போடக்கூடாது என்ன மாமி?
காரம்லாம் போடுறதில்ல அந்த காலத்துல இருந்தது. பாசிப்பருப்பு வாசனை, வெண்ணெய் அதோட தான் இருக்கும்.
இது முள்ளு முறுக்குன்னு சொல்லலாம், பாசிப்பருப்பு முறுக்குன்னு சொல்லலாம்.
ஏலக்காய் அது சொல்ல அப்படி இப்ப இருக்கிற வேணும் அப்படின்னா நீங்க போட்டுக்கலாம்.
ம்.
என்ன வரமிளகா போட்டிங்கன்னா சவப்பாக போயிடும், பச்சை மிளகா வேணால் காரத்துக்கு வேணால் ஒரு நாலு மிளகா அரைச்சு வடிகட்டி கொடுக்கணும்.
செவந்துரும். இது நல்லா வெள்ளை வெள்ளையர்னு அரைச்சி போட்டுக்கலாம். வடிகட்டி போடணும்.
அந்த தூளுகள் இருந்தால் கண்ணை அடைச்சிக்கும். இப்போ இந்த மாவு வந்து நல்லா நம்ம பிசைஞ்சாச்சு.
பிசைஞ்சாச்சு.
இதில் போட்டுக்கிற வெண்ணெய் எல்லாம் எல்லாம் கலந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் கையில் ஒட்டாமல் நல்லா வருது.
ம் நல்லா வந்து
இப்போ இனிமேல் இந்த நம்ம முறுக்கை புழிஞ்சு போடலாம்.
பிசைஞ்சாச்சு. மாமி இன்னொரு சந்தேகம், நம்ம அதிகமா பிழியிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாதி பாதியா பிழிஞ்சுக்கலாமா? இப்ப மூணு கிலோ நாலு கிலோ எல்லாம் பிழிஞ்சா
மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிசையணும். மாவு ஒரடியெல்லாம் பிசைஞ்ச வந்து போயிடும்.
ஆஹ் புளிச்சிரும் இல்லையா?
இப்போ போன தடவை கூட எள்ளுருண்டை ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ஒட்டுக்க நாங்கள் கொட்டிட்டோம், கட்டி கட்டா போயிடுச்சு, கட்டி கட்டியா எல்லாம் வந்துடுது.
சரி, கொஞ்சம் கொஞ்சமா தான்.
கொஞ்சம் கொஞ்சமா பாகு இல்லாம தள்ளி தள்ளி தான் பண்ணணும். அது மாதிரிதான் இதுவும். ஒரு அடியா மூணு கிலோ நாலு கிலோ பிசைஞ்சோம்னா வந்து போயிடும். ரொம்ப வருஷமா வச்சிருந்தோம்.
ஓ,
ரொம்ப வருஷம், எத்தனை வருஷம் இருக்கு, ரொம்ப வருஷமா இருக்கு, மாத்தலை. இதுலயே தான் எல்லாமே பண்ணும்.
முள்ளு முறுக்கு அச்சு போட்டிருக்கீங்க.
முள்ள முறுக்காச்சு
இவ்வளவு ஆர்டருக்குமே இந்த ஒரு அச்சுல தான் பண்றீங்க இல்லையா?
ஒரு சொல்லுவாங்க. ஏன்னா இது அரும்பு நல்லா இருக்கும்.
அரும்பு நல்லா பெருசாவும் நல்லா இருக்கும்.
இப்ப வர்றதெல்லாம் இதுவா இல்லை, அதனால இதையே வச்சுருக்கோம். மாவும் அதே மாதிரி திணற திணற போட்டா மேலே வழிஞ்சு வரும்.
கொஞ்சம் குறைச்சுதான் போடணும்.
எப்பவுமே மாவு கொஞ்சம் குறைச்சலாவே நான் போடலாம்.
இப்ப இன்னைக்கு நீங்க மீடியம் சைஸ் murukku தான் சுத்தி காட்டுறீங்க என்ன மாமி?
நம்ம இது கடைக்கு தாங்க ஆர்டர்.
ம்
இன்னைக்கு கல்யாண ஆர்டர்லாம் இல்லை, கடையுடைய ஆர்டர் தான்.
ம் கல்யாண ஆர்டர்னா சீர் murukku இன்னும் பெருசா சுத்துவீங்க.
ஆமாம், பெருசா பண்ணுவோம்.
மாமி இவ்வளவு மொத்தமா இருக்கே, வெந்துருமா எண்ணெயில போடும்போது?
வெந்துடும் வெந்துடும் வெந்துடும். வெண்ணெயில போட்டிருக்கோம்.
ஓ
இது மாதிரி தட்டு தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
ஆ ம்
நிறைய புளியலாம். அதனால வீட்டில் தட்டு இல்லைன்னா நீங்கள் அரிக்கரண்டி வச்சிருப்பேள் பிளேட்டு, இல்லை துணியில் போட்டு போடுறதா இருந்தாலும் நீங்கள் வசதிப்படி பண்ணிக்கலாம்.
அரிகரண்டி இல்லைன்னா சின்ன பிளேட்ல புழிஞ்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். போட்ட உடனே மிதந்து வந்துருச்சு என்ன மாமி?
ஆமாம்,
இதுக்கெல்லாம் தீயை வந்து மிதமான தீயிலேயே வச்சுக்கணும்.
மிதமான தீ தான் வைக்கணும், ரொம்ப வேகமாக கூடாது.
ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வைக்காம.
அதுக்காக ரொம்ப கம்மியாக வச்சோம்னா பிரிஞ்சு போயிடும்.
ஆஹ்
கம்மியாக வச்சோம்னா தனித்தனியாக வந்துடும், வேகாது.
அதான் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கணும்.
மீடியமாக தான் வைக்கணும்.
இப்போ இதில் அரை வேக்காடு எடுத்துக்கலாம்.
ஆ சரிங்க மாமி.
நாங்கள் இது மாதிரி நிறைய எடுத்துருவோம்.
ஆ.
அரை வேக்காடு எடுத்துட்டு அப்புறம் சட்டி நிறைய போட்டுருவோம்.
ம். ரெண்டாவது டைம் வேக வச்சிருவீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ இதை எண்ணெயில போட்டுடலாம் என்ன மாமி?
எண்ணெயில் போட்டுக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் மணம் வருதே.
தேங்காய் எண்ணெய் தான் இது நல்லா இருக்கும்.
அப்படியா?
இந்த கை முறுக்கும் முள்ளு முறுக்கும் பெரும்பாலும் தேங்காய் எண்ணெய் தான், வேற மாற்ற மாட்டோம்.
தேங்காய் எண்ணெயில தான் செய்வீங்க. ம்.
தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு சேரலைங்கிறவனா வேற மாற்றுவா.
ம். நல்ல தேங்காய் எண்ணெய் வாசம் வரும்.
அந்த தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், அந்த பாசிப்பருப்பு இது எல்லாம் சேர்ந்து ஏலக்காய் எல்லாம் சேர்ந்து தான் அந்த வாசம்.
இப்ப இதையும் எடுத்துட்டு எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து வேக வச்சிடணும் என்ன மாமி?
ஆமாம், எல்லாத்தையும் ஒன்றா போட்டு
இதை வேக வச்சுட்டு இதோடயே அரை வேக்காடு வந்தோன்னே அதை போட்டுடலாம் இல்லையா?
போட்டலாம். இப்போ இது எல்லா முறுக்கும் புழிஞ்சிட்டேன்.
ம்.
அரை வேக்காடு இருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
வேக வச்சிடலாம். ஆ. இது ரொம்ப செவந்துடக்கூடாது என்னங்க மாமி?
ஆமாம், செவக்காது இது.
ம். மீடியம் ஃப்ளேம்ல இருக்கனால செவக்காது.
ஏன்னா மாவு அப்படிப்பட்ட மாவு இது.
ஓ,
பாசிப்பருப்பு மீடியமாக நம்ம இது பண்ணியிருக்கோம். பாசிப்பருப்பு போட்டிருக்கோம்.
இதை மிக்சியில அரைக்கலாமாங்க மாமி?
மிக்சியில் அரைச்ச மசியாது, சலிக்கணும். அப்புறம் நிறைய கப்பி நின்று போயிடும், டேஸ்ட் ஆகும்.
சரி, வேஸ்ட் ஆகும்.
இது பாருங்க, மிதந்து அழகா வெள்ளை வெள்ளையேன்னு வரும்.
அழகா வருது வெள்ளை வெள்ளையேன்னு.
நீங்கள் எவ்வளவு நேரம் இருந்தால் கூட அது செவக்காது. இப்படி இந்த இந்த கலரில் தான் இருக்கும்.
ம்.
கல்யாணங்களுக்கு இது ஒரு சீர், ஐயர் கல்யாணங்களுக்கு நம்ம இது இது ஒன்று.
சீர். ம். சீர் முறுக்கும் நீங்க ஆர்டர் செஞ்சு கொடுக்குறீங்க.
ஆமாம், சீர் முறுக்கு, சீர் thenkuzhal, சீர் mullu murukku எல்லாமே ஆர்டர்
எல்லாமே செஞ்சு. வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன், நமக்கு கல்யாணம், சீர் murukku இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைச்சா நீங்க வந்து மாமியை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. மாமி உங்களோட நம்பரை சொல்லிருங்க.
நிறைய பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஊர்களுக்கும் பண்ணித்தரோம், எல்லா இடத்துக்கும் அனுப்புகிறோம்.
ஆ சரிங்க. ஆ
எல்லா சமையலுக்கு போகிறவா கூட அவளால் சமையலில் பண்ணிட்டு இது பண்ண முடியாதவா எங்ககிட்ட இருந்து கல்யாணங்களுக்கு எல்லா மண்டபங்களுக்கும் எல்லா இடத்துக்கும் நாங்கள் ஆர்டர் பண்ணி தரோம்.
வாங்குறாங்க.
என்னோட நம்பர் வந்து nine double four three two zero three seven four two. வயலூருக்கு முன்னாடி சோமரசம்பேட்டைங்கிற இடத்துல இருக்கும். திருச்சி தான், திருச்சி தான் இது, திருச்சி சேர்ந்தது தான் இது.
திருச்சிக்கு பக்கத்துல. திருச்சி தான். இங்க வந்து நீங்க பெரியாண்டவர் கேட்டரிங் அப்படின்னு கேட்டீங்கன்னாவே போதும், உங்களை கொண்டு வந்து விட்டுருவாங்க. அவ்வளவு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாங்க மாமியோட இடம்.
நேரா வந்து நீங்க பார்த்துட்டு இங்க நிறைய பேர் ஆர்டர் கொடுப்பா. சைஸ் என்ன வேணும்னு கேட்பா.
நான் தான் பார்த்தேனே, வந்ததுல இருந்து இன்னைக்கு ஆர்டரா வந்துகிட்டே இருக்கு மாமி.
ஆஹ் அவங்க எதிர்த்தாப்புலயே நாங்க சைஸ் இந்த அளவு நாங்க பண்ணி காமிப்போம், ஆர்டர் கொடுத்துட்டு போவா. இல்லை ஃபோன்ல சொன்னாலும் நாங்க அனுப்பி விடுவோம். இல்லை நிறைய பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து மாமி பண்ணி கொடுப்பாங்க.
ஆ இது இப்ப நல்லா வெந்து போச்சு. இந்த பாருங்க, இது ஒரு சத்தம் இல்லாம அப்படியே பாருங்க மிதக்கிறது.
ம். சூப்பர்.
ஆனா பொறுமையா பண்ணணும், ரொம்ப வேகமா எடுத்து உள்ள வேகாது.
பண்ணணும். வேகாது. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கிடணும்.
எல்லாம் அடங்கி இங்க எவ்வளவு நேரம் கிடந்தாலும் இதே மாதிரி இந்த கலரே தான் இருக்கும்.
ஓ.
இப்ப இது நல்லா வெந்து போய் ஓசை எல்லாம் அடங்கி நல்லா மிதந்து வருது.
ஆ.
இப்ப இதை நம்ம வந்து எடுத்துடலாம்.
ஆ சரி.
இப்போ இந்த murukku வந்து எல்லாம் நல்லா எடுத்துட்டோம். ஒரு கிலோ மாவுக்கு இப்போ இது முப்பது வந்திருக்கு.
சரிங்க.
இந்த சைஸு
ம்.
இந்த அளவு முப்பது வருது.
சூப்பரா இருக்கு.
வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு நார்மலுக்கு இந்த அளவே போதும் உங்களுக்கு.
போதும். ம். ம்.
கல்யாணம் அப்படின்னா நான் பெருசு நான் பண்ணியிருக்கேன் ஆர்டருக்கு, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
காட்டுறீங்க.
இப்போ இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு.
மாமி பாருங்க, நமக்கு வந்து நல்ல தெளிவான அளவுகளோட விளக்கத்தோட வந்து murukku செஞ்சு காட்டியிருக்காங்க. இப்ப நான் வந்து டேஸ்ட் பண்ணியும் காட்ட போறேன். நல்லா எடுத்து இந்த மாதிரி வருது பாருங்க.
இந்த மாதிரி உள்ள வந்து நூல் கோக்குற மாதிரி இருக்கு பாருங்க.
உள்ள நல்லா வெந்திருக்கு. ஆஹ் உள்ள இந்த மாதிரி ஹோல் தெரியுது பாருங்க. நல்ல பொறு பொறுப்போட இந்த பாசிப்பருப்பு வெண்ணெய் மணத்தோட ரொம்ப அருமையா இருக்குங்க மாமி.
பண்ணி வச்சுக்கலாம், அது கெட்டு போகாது, வச்சுக்கலாம்.
ம். ம்.
ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது.
ம்.
நீங்கள் டப்பிலையோ பாத்திரத்துலையோ போட்டு சேம் பண்ணி வச்சிருந்தா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்தால் கொடுக்கலாம்.
ம்.
ஒரு சண்டையில புதுசா புளிஞ்சு கூட கொடுக்கலாம்.
அந்த தேங்காய் எண்ணெய் மணத்தோட தேங்காய் எண்ணெய் மணத்தோட ரொம்ப அருமையா இருக்குங்க.
ஆமா, தேங்காய் எண்ணெய் வேண்டாதோ வேற என்ன எண்ணெய் யூஸ் பண்றாங்களோ அதை பண்ணிக்கலாம்,
ஏலக்காய் தூள் போட்ட அந்த இதே வரல, ரொம்ப அருமையா இருக்கு.
வராது.
நல்லா இருக்கு. இப்ப இந்த murukku எப்படி செய்யறதுங்கிறத மாமி தெளிவா நமக்கு செஞ்சு காட்டினாங்க. ஆனா கடை ஆர்டருக்கும் பாருங்க எவ்வளவு அழகா செஞ்சுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் ஆர்டருக்காக பண்ணிட்டு இருக்கோம்.
ஆர்டருக்காக பாருங்க சீர் murukku எவ்வளவு பெருசு செஞ்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு.
இன்னும் பெருசு பண்ணுவோம், இன்னும் பெருசு எல்லாம் பண்ணுவோம்.
ஆஹ் எத்தனை சுத்து வேணுமோ அது மாதிரி இல்லையா மாமி?
இல்ல நம்ம ஏழு சுத்த அளவு பெரிய அளவுனா ஒரு பெரிய அளவுல பண்ணிக்கிறோம். ஒன்பது சுத்த அளவு, பதினோரு சுத்த அளவு. அது இது அவ வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு நார்மலா சின்னதா ஆர்டருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம். வீட்டுல. ம். ம். மாமி இன்னைக்கு நமக்காக இந்த சத்தான சுவையான பாசிப்பருப்பு murukku, முள்ளு முறுக்குன்னு சொல்லலாம், அருமையா செஞ்சு காட்டியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா நீங்களும் இதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும், மாமி வந்து சமீபத்துல வந்து சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன மாமி, எப்படி போயிட்டு இருக்குங்க மாமி?
ஆமா ஆமா, நல்லா போறது. நிறைய நட்புகள் நிறைய எல்லாரும் கிடைக்கிறா, நல்லா எல்லாரும் பேசுறா, பாட்டி பாட்டிங்கிறா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா மாதிரி இருக்கீங்கிறாங்க, பாட்டி மாதிரி இருக்கிறேங்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதெல்லாம் தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா?
சந்தேகம் சந்தேகமா ஏதாவது கேட்கறாங்க, கேட்டா அதையும் நாம ஆ சொல்லித்தரோம்.
கிளியர் பண்றீங்க. மாமி வந்து தங்கம் மாமி சமையல் அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பிச்சு அவங்க வந்து நம்ம மறந்து போன பாரம்பரியமான உணவுகள் எல்லாமே அதுல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. லேகியம், கோவில் பொங்கல், இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ்ங்க நானுமே எல்லாமே பார்த்துருக்கேன். ரொம்ப அருமையா கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த முறுக்கையும் பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. என்ன மாமி?
நிச்சயமா வீட்டுல பண்ணணும்.
பாருங்க, மாமியோட ஒரு இதே வந்து நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிதான், அதாவது மாமி கிட்ட நானே வந்தேன்னா கூட எனக்கு மறுபடியும் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வருது.
வீட்டுல பண்ணி தான் பார்க்கணும். ஆமா. ஆ. ஏன்னா பொதுவாகவே பெண்கள் வந்து சமையல் ஒண்ணு எல்லாரும் நல்லா பண்றவ தான்.
உம்
சரி, ஒன்னொன்னா கொஞ்சம் கொஞ்சமா பண்ணி கத்துக்க வேண்டியதுதான்.
கத்துக்கணும் கத்துக்கணும். நானும் வந்து மாமி கிட்ட நிறைய கத்துக்க போறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் கொடுக்குறேன் பாருங்க. மாமியோட சேனலும் பாருங்க, என்னோட சேனலும் பாருங்க. ரெண்டு பேரோட சேனலையும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் நீங்க சொல்லுங்க. மாமி, நான் வந்ததுக்கு, நான் கேட்டதுக்கு, நீங்க வந்து முகங்கோணாம செஞ்சு காட்டினதுக்கு ரொம்ப thanks மாமி.
முகம் கோணாமன்னு இல்லை, உங்களுக்கு அவ்வளவு ஆர்வம் இருக்கே, அங்கிருந்து இங்க இவ்வளவு தூரம் இது வந்து செஞ்சு இதை பார்க்கணும் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒண்ணு நல்லது போய் சேரணும் அப்படிங்கிறது.
ஆமாங்க மாமி, கண்டிப்பா கண்டிப்பா மாமி.
அதனால என்ன, நீங்க ஆர்வம் வரும்போது எங்களுக்கு அதை விட என்ன வேலை.
ரொம்ப thanks மாமி, thanks.
வணக்கம்.